கார்த்திக் தீபா சீரியல் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. கார்த்திக்காக வந்து தீபா முத முதல்ல ஷர்ட் வாங்கி கொடுக்குறாங்க. வேறு லெவலில் ரொமான்டிக்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. தீபா வந்து உட்காந்து ரூமில் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கார்த்தி வராங்க. கார்த்தி வந்தோடனே, சார் என் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நான் வந்து இவ்வளோ சந்தோஷமாக வந்து பிறந்த நாள் கொண்டாடினதே இல்லை. எனக்கு முத முதல்ல இந்த மாதிரி பிறந்த நாள் கொண்டாடினதுக்கு ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. பரவாயில்ல, நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கல்ல, எனக்கு அதுவே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஒதுங்கி நிற்கவே பார்க்குறாங்க. ஆனால் தீபா வந்து மீனாட்சி சொன்ன மாதிரி உரிமையை எடுத்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். சார் என்ன போகிறீங்க, எனக்கு இன்னும் சில ஆசைகள்லாம் இருக்குது அப்படின்னோடனே, என்ன ஆசை சொல்லுங்கள் நிறைவேற்றிடுறேன் அப்படின்னோடனே சொல்லுங்கன்னொன்னே, சார் ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் கூடயே இருக்கணும், உங்கள் கூட ரெஸ்டாரண்ட் போகணும், வந்து ஷாப்பிங் போகணும், படத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா சொன்னோன்னே, அவ்வளோதானங்க சரி வரேன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட கீழே வந்து மாடிப்படியில் க்ளோஸாக சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக வந்துட்டு இருக்காங்க. அபிராமி வந்து ஐஸ்வர்யா கூப்பிட்றாங்க. பார்த்துட்டு, அதான் ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு சொன்னீங்களே அப்படின்னோடனே, நீ வர வேணாம், நான் தீபாவை அழைச்சிட்டு போய்க்கிறேன், உங்ககிட்ட காசு கொடுத்தேன்ல ஒரு லட்ச ரூபா, அது வந்து ட்ரெஸ் வாங்கணும்னு வாங்கிட்டியா அப்படின்னோடனே, வாங்கலை அப்படின்னா, சரி நான் தீபா கூட போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிடுறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு வந்து செம நோஸ்கட் ஆகுது. கடைசியில் எனக்கு கொடுத்த மரியாதை இந்த சின்ன மரியாதை இதுவும் என்னை கைவிட்டு போயிடுச்சா இந்த தீபானால, இரு உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. கரெக்ட் ஹாலில் நடந்து வந்துட்டு இருக்கப்ப அபிராமி அம்மா தீபாவை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லுங்கள் அத்தை அப்படின்னோடனே, இல்லை இந்தா காசு வச்சுக்க ஒரு லட்ச ரூபா. எதுக்கு அத்தை அப்படின்னோடனே, ட்ரெஸ்ஸு நாளைக்கு போய் வந்து ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்து ஃபங்க்ஷன் கூப்பிட்டுருந்தாங்களா வீட்டுக்கு, அவங்களுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும் நம்ம சார்பாக, அதை நீ போய் வாங்கிட்டு வந்துரு. அதே மாதிரி இன்றைக்கி வெளியே செவ்வாய்க்கிழமையில விளக்கு போடணும், நான் வந்து ஃபோன் பண்ணுறேன், அப்போ நீ கோவில் கரெக்டாக வந்துடு அப்படின்னோடனே, சரிங்க அத்தை வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஐஸ்வர்யா வந்து காசு அத்தை கொடுத்தா அப்போ சரியாக போயிடுமா, ஒரு தடவை என்னைக்கு அப்போ அங்கே போய் காசு கம்மியாக இருக்குன்னு சொல்லிடாத அப்படின்னோன்னா, நான் அத்தை மேலே நம்பிக்கை இல்லாமல் சொல்லலை அப்படின்னு சும்மா குத்தி காட்டுறாங்க அபிராமியை. அதான் அவள் சொல்கிறாள் எதுக்கும் ஒரு எண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிட்டு இருக்காங்க காசு ஆர்வமாக. அந்த சமயத்தில் நைஸாக வந்து ஐஸ்வர்யா ஃபோனை வந்து சுட்டுறாங்க தீபா ஃபோனை. அப்படி சுட்டுட்டா வந்து அவங்களால வந்து கூப்பிட முடியாதுல்ல, அபிராமி கோச்சிப்பாங்க, அதுக்காக தான் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. கார்த்திக் கூட வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க தீபா. அதே சமயத்தில் அருண் வந்து ஐஸ்வர்யா வந்து அழைச்சிட்டு வராங்க ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு. எதுக்கு இங்கே அழைச்சிட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது அதுக்காக தான் அப்படின்னோடனே, என்ன நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு சொன்னோன்னே, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்தோடனே கையெழுத்து போடு அப்படின்னு சொல்கிறாங்க அருணை. எதுக்கு என்ன கையெழுத்து போட சொல்கிற அப்படின்னோடனே, ஒரு காரணமாக தான் சொல்கிறேன் கையெழுத்து போடுங்கன்னொன்னே கையெழுத்து போட்டுறாங்க. போட்டு முடிச்சோன்னே டாக்குமெண்ட்டை வந்து ஒரு டாக்குமெண்ட்டு கிடைக்கிது. ஆமாம் இங்கே எதுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வர சொன்னால் கையெழுத்து போட சொன்னால் டாக்குமெண்ட்டில் மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொன்னால் நானும் எதுவும் கேட்காம கையெழுத்து போட்டல, நீங்கள் ஆசைப்பட்டீங்கல்ல அந்த ரெசார்ட்டு அதோட டாக்குமெண்ட்டு தான் இந்தாங்க உங்களுக்காக வந்து நான் விலை கொடுத்து வாங்கிட்டேன் அப்படின்னோடனே, என்ன சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் ஏது காசு அப்படின்னோடனே, வீட்டில் எங்கள் அப்பாவோட நிலம் இதெல்லாம் இருந்துச்சுல, அதோட நகை இது எல்லாத்தையும் விற்றுட்டேன், பத்து கோடி ரூபா ஆச்சு செலவு, அது இருந்தாலும் உங்கள் சந்தோஷம் தான் என் சந்தோஷம், நீங்கள் ஒரு முதலாளியாக கார்த்திகை வந்து முந்தி காட்டணும் அப்படின்னோடனே, நிச்சயமாக நான் முந்தி காட்டுறேன் அப்படின்னு சந்தோஷப்படுறாப்புல.
நீ இப்படி செய்யணும்னு நான் நினச்சி கூட பார்க்கலண்ணா. என் புருஷனாக இருந்துக்கிட்டு உங்களுக்கு நான் செய்யாமல் உங்கள் அப்பா அம்மா தான் வந்து உங்களை வெறுத்து ஒதுக்குறாங்க, நான் எப்படி உங்களுக்காக ஏதாவது நான் செய்யணும்னு ஆசைப்படுவேன்ல அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சரி நீ என்னை போ, நான் தனியாக கிளம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் பின்னாடி கரெக்டாக வந்து மாயா வராங்க. அருணுக்கு வந்து நான் இது ரெசார்ட் வாங்கி கொடுத்துருக்கிறதுக்கான காரணமே என்னென்னா, நீ வந்து தீபாவையும் கார்த்திகையும் பழி வாங்குவேங்கிறதுக்காக தான், அதுக்காக இதை செஞ்சுட்டு நீ சந்தோஷத்தில் என்னை விட்டுறாத அப்படின்னு சொன்னோன்னே, சாச்சா நான் எப்படி இதெல்லாம் செய்யாமல் விடுவேன், வாழ்நாள் பூரா உங்களுக்கு நன்றி கடன் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து வீட்டில் வேறு என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க அபிராமி அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஆச்சுன்னொன்னே, அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறது இதெல்லாம் வந்து அப்படியே என்ன வேணாம் வர வேணான்னு ஒதுக்குறாங்க அப்படின்னோடனே, ஓ அப்படியா விஷயம்ட்டு மாயா ஒரு ஐடியா பண்ணி ஐஸ்வர்யாவுக்கு சொல்கிறாங்க. அது என்னென்னு நம்மக்கிட்ட சொல்லலை. தீபா வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கார்த்திக் கூட கடைக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே ட்ரெஸ்ஸு எடுத்துக்கிட்டு இருக்காங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. சாரி ஒரு மணி நேரமாக ரெண்டு மணி நேரமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து எவ்வளோ நேரம் தாங்க ஒரு ஒரு புடவை கூடவா உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னோடனே, இல்லை அத்தை முத முதல்ல எனக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அதனால் நல்ல புடவையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒரு புடவை வந்து செலக்ட் பண்ணிடுறாங்க. கார்த்தி சரி போகலாமா அப்படின்னோடனே, இல்லை ஒரே ஒரு நிமிஷம் வந்து வாங்களேன், நம்ம வந்து மேலே ஒரு செக்ஷன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு போகிறாங்க. யாருக்கு ட்ரெஸ் எடுக்கிறீங்க? உங்களுக்கு தான் சார் அப்படின்னு. எனக்கு எதுக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுக்கணும் சார்? என்னோடய ஆசை பிறந்த நாளுக்கு உங்களுக்கு ட்ரெஸ்ஸு முத முதல்ல சம்பளம் காசு இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா, சார் நீங்கள் சம்பளம் கொடுத்துருக்கீங்களா, அந்த காசை நான் பத்திரமா வச்சுருக்கேன், அதில் அதுலேயே எடுத்துக்கிறேன், இது அத்தை கொடுத்த காசு இல்லை, நான் உழைச்ச காசு அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு அந்த ட்ரெஸ்ஸை ஒவ்வொரு சட்டையாக எடுத்து எடுத்து கார்த்திக் வச்சு பார்க்குறாங்க, உரிமையாக எடுத்துகிட்டு. ஆனால் கார்த்தி வந்து மூஞ்சியில் வந்து விலகி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விலகி விலகி நிற்கிறாப்புல. அது ஃபேஷியல் ரியாக்ஷன் நல்லா காமிச்சாருன்னே சொல்லலாம். அப்புறம் ஒரு ஷர்ட்டை வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் போகலாமாங்க அப்படின்னோடனே போகலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. வந்தோடனே பில்லெல்லாம் பே பண்ணி முடிக்கிறாங்க கார்த்தி. முடிச்சதுக்கப்புறமேட்டு கிளம்பலான்ட்டு வர்றப்ப கரெக்டாக ஐஸ்வர்யா வந்துடுறாங்க. அண்ணி என்ன நீங்கள் இந்த பக்கம் அப்படின்னோடனே, நான் எனக்கு ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னோடனே, ஏ சாரிலாம் எடுத்து முடிச்சாச்சா அப்படின்னு கேட்டோன்னா, ஆ முடிச்சாச்சு அப்படின்னு. சரி நீங்கள் கிளம்புங்க, நான் வந்து எதுவாக இருந்தாலும் பா நான் என் வேலையை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு ஐஸ்வர்யா வந்து மேலே போகிறாங்க. இப்போ வந்து மாயாவோட அடுத்த திட்டம் என்னென்னா, இந்த குடும்பத்தை வந்து பிரிக்கிறதுக்கு உண்டான வேலையை மொதல் மூலமாக அருண் மூலமாக வே வந்து ஐடியா பண்ணிட்டாங்க. இப்போ கார்த்திக்கும் அருணுக்கும் வந்து சண்டை வர போகிற மாதிரி கொண்டு போகிறாங்க ட்ராக்.